பற்றுக்கோல் இல்லாப் படர்கொடி! சிறுகதை. நூ. அப்துல் ஹாதி பாகவி. அது ஒரு கட்டுப்பாடான ஊர். ஒரு அரபுக்கல்லூரியும் அவ்வூரில் உள்ளது. அங்குள்ள ஆலிம்கள் அவ்வூரை இஸ்லாமிய கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருந்தார்கள். பெண்கள் அனைவரும் புர்கா அணிந்து கொண்டுதான் வெளியே செல்வார்கள். அந்நிய ஆண்களும் பெண்களும் பேசிக்கொள்ள மாட்டார்கள். வீட்டில் ஆண்கள் ஒன்று கூடி பேசும்போது பெண்கள் குறுக்கிட மாட்டார்கள். குடும்ப பெரியவர்கள் ஒன்று கூடி ஏதேனும் முடிவெடுத்து விட்டால் அதை எதிர்த்து கருத்து ஏதேனும் தெரிவிக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட கட்டுப்பாடான ஊரில் பிறந்தவள்தான் ஷமீமா. ஷமீமாவுக்கு 18 வயதிலேயே திருமணம் நடந்துவிட்டது. மிக குறுகிய காலத்திலேயே அடுத்தடுத்து 2 பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்தாள். அவர்களை வளர்த்து ஆளாக்குவதிலேயே தன் இளமை பருவம் முழுவதையும் செலவிட்டாள். அவளுக்கு தன் கணவன் மீது அவ்வளவாக ஈர்ப்பு இல்லை. கணவனுக்கு தன் மீது ஈர்ப்பு இல்லை என்பதே அதற்கான காரணம். இந்த முடிவுக்கு அவள் எப்போது வந்தாள்? திருமணத்துக்கு பின் அவளுடைய கணவன் அப்துல் நாசிர் கூட்டு குடும்பமாக இருந்த தன்னுடைய வீட்டில் ஷமீமாவை குடிவைத்தான். கூட்டு குடும்பமாக இருந்ததால் தம்பதியர் தாம் விரும்பும் நேரத்தில் எதையும் செய்துவிட முடியாது. இருந்தாலும் தன் அறைக்குள் தன்னோடு சேர்ந்து படுப்பதற்கு கூட வர இயலாத கணவனின் கையாலாகத்தனத்தை கண்டபோதுதான் அவளுக்கு அவன் மீது ஒரு வெறுப்பு ஏற்பட்டது. அதனால் கணவன் மீது இருந்த சிறிதளவு ஈர்ப்பும் கரைந்து போனது. சீ என்று வெறுத்து விட்டாள். அது மட்டுமல்ல, எப்போது பார்த்தாலும் பொய் பேசுவது, கேலி கிண்டல் செய்வது இவையே அவனது வாடிக்கை. எதையுமே முக்கியமாக கருதுவதில்லை. இதுவே காலப்போக்கில் அவள் அவனை வெறுத்து ஒதுக்குவதற்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது. அவள் ஈன்றெடுத்த 2 பெண் பிள்ளைகள் தாம் அவளுடைய உலகம். அவர்களையே எப்போதும் அவள் சுற்றி சுற்றி வந்தாள். ஆண் பிள்ளை இல்லாதது அவளுக்கு ஒரு குறைதான். இருந்தாலும் அவள் அதை வெளிக்காட்டிக் கொள்வதில்லை. ஆதி மனிதர் மண்ணால் படைக்கப்பட்டார் என்பதற்கேற்ப தன் கணவனும் களிமண்ணால் தான் படைக்கப்பட்டானோ என கருதி கொள்வாள். அவனுக்கு தன் குடும்பம், தன் பிள்ளைகள், தன் மனைவி என்ற எண்ணமே கிடையாது. தன் அண்ணன் எதை சொல்கிறாரோ அதுதான் வேத வாக்கு. தன் பிள்ளைகளின் படிப்பு குறித்தோ மகிழ்ச்சி குறித்தோ எந்த கவலையும் கொண்டதில்லை. அவர்கள் மீது எந்த அக்கறையும் செலுத்தியதில்லை. எனவே ஷமீமா தான் எதற்கெடுத்தாலும் ஆம்பளையைப் போல் ஓட வேண்டும். பிள்ளைகளின் படிப்பிற்காக பள்ளிக்கூடம் அழைத்து கொண்டு செல்வது, குரான் வகுப்பிற்காக மதர்சா அழைத்து கொண்டு செல்வது உள்ளிட்ட அனைத்தையும் இவள்தான் கவனித்தாக வேண்டும். நாளடைவில் அந்த ஊரிலிருந்து தன் தாய் வீடு அமைந்துள்ள ஊருக்கே வந்து தன் கணவனோடும் பிள்ளைகளோடும் தாய் வீட்டில் ஐக்கியமானாள். அங்கு அவளுடைய 2 அண்ணன்களும் தாய் தந்தையும் வாழ்ந்து வந்தனர்.
அவர்களோடு சேர்ந்து குடும்ப வாழ்க்கையை தொடர்ந்தாள். தன் அண்ணன்கள் கவனித்து வந்த பலசரக்கு கடையை கவனித்து வந்தான் அவளுடைய கணவன் நாசிர். கூட்டு குடும்பமாக இருந்ததால் அவளுடைய குடும்ப செலவுகளையும் அவளுடைய அண்ணன்களே கவனித்து கொண்டார்கள். ஒரு நாள் தன்னுடைய மூத்த பெண்ணின் திருமண பேச்சு வந்தது. அவளுடைய தந்தையின் முடிவின்படி அவள் தன் மூத்த பெண்ணை தன் சின்னம்மா மகன் தாரிக்கிற்கு திருமணம் செய்து வைக்க ஒத்துக்கொண்டாள். தாரிக் மருத்துவம் படிப்பதால் பெண்ணும் மருத்துவம் படித்தால்தான் மதிப்பாக இருக்கும் என்று அவளுடைய சின்னம்மா கூற, தன் அண்ணன்களிடம் உதவி கேட்டு அவளை மருத்துவ படிப்பில் சேர்த்து படிக்க வைத்தாள். மகளின் படிப்பு முடிந்ததும் இனிதே திருமணம் நடைபெற்றது. திருமண செலவு அனைத்தையும் அவளுடைய அண்ணன்களே ஏற்று செய்து முடித்தார்கள். இதை நன்றாக நோட்டமிட்டு கொண்டே இருந்த அவளுடைய அண்ணிகள் தக்க தருணம் பார்த்து ஷமீமாவை குத்தி பேசத் தொடங்கினார்கள். அவளை ஏளனமாக பார்ப்பதும் கீழ்த்தரமாக மதிப்பதும் தொடர்ந்து கொண்டே வந்தது. வெடுக்கென ஏற்படுகிற சினமும் சுயமரியாதையை விரும்புகின்ற எண்ணமும் அவளுடைய அணிகலன்கள். ஆகவே சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் அவள் தன் கணவனையும் மிச்சமிருந்த ஒரு பெண் பிள்ளையையும் அழைத்து கொண்டு அவளுடைய சொந்த ஊரிலிருந்து சிங்கார சென்னையை நோக்கி வந்தாள். தன் கணவனுக்கு சென்னையிலேயே பலசரக்கு கடை வைத்து தருமாறு தன் அண்ணன்களிடம் கோரிக்கை வைத்தாள். தன் தங்கையின் கணவரை பார்ட்னராக இணைத்து கொண்டு ஒரு முக்கிய வீதியில் பலசரக்கு கடையை வைத்து கொடுத்தார்கள் அவளுடைய அண்ணன்கள். உழைப்பிற்கும் அவளுடைய கணவன் நாசிருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. கேலி கிண்டல் பேசுவது, அரசியல் குறித்து அலசுவது, நையாண்டி செய்வது இவற்றிற்கே நேரம் போதாது. எப்படியோ குடும்ப சுமையை சமாளித்து கொண்டே வந்தாள் ஷமீமா. இரண்டாவது மகள் ஆயிஷாவிற்கு மாப்பிள்ளை பார்க்க தொடங்கிய போதுதான் அவளுடைய வாழ்க்கையில் ஒரு பூகம்பம் ஏற்பட்டது. அது அவளுடைய வாழ்க்கை பாதையே மாற்றி போட்டுவிட்டது. இளைய மகள் ஆயிஷாவிற்கு அவளே முன்னின்று மாப்பிள்ளை தேடத் தொடங்கினாள். இளைய மகளுக்கு ஏற்ற ஜோடி கிடைத்துவிட்ட மகிழ்ச்சியில் இருந்தபோதுதான் அந்த கடிதத்தை அவளுடைய கணவன் நாசிர் அவளிடம் கொடுத்தான். நீ என்னை மதிக்காமல் எல்லாவற்றையும் உன் விருப்பம் போல் செய்வதால் நான் உன்னை தலாக்கு விட்டுவிட்டேன் என்று எழுதியிருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தாள் ஷமீமா. உடனே அவள் தனக்கு தெரிந்த ஆலிம் ஒருவரிடம் எழுத்து மூலம் எழுதி கொடுத்தால் தலாக் செல்லுமா என சட்ட விளக்கம் கேட்டாள். தலாக் செல்லும் என்று சொன்னதும் உரிய முறையில் இத்தா இருந்துவிட்டு அப்பாடா சனியன் தொலைந்தது என பெருமூச்சு விட்டாள். பிரியத்திற்குரிய கணவனாக இருந்திருந்தால் பிரிவு தாங்காமல் அழலாம். ஊரார் பார்வைக்கு தம்பதிகளாக இருப்பவர்களுக்கு இடையே பிரிவு ஏற்பட்டால் அழுகை வருமா? கவலைதான் ஏற்படுமா? அவளுக்கு அந்த பிரிவு நீண்ட சிறைவாசத்துக்கு பிறகு விடுதலை பெற்றதை போன்ற மகிழ்ச்சியைத்தான் தந்ததே தவிர சிறிதளவும் கவலையை தரவில்லை. அதன் பிறகு இளைய மகளின் திருமணத்தை தன் விருப்பம் போல் நடத்தி முடித்தாள். அதற்கிடையே தன் மனைவியின் பிரிவால் கவனிப்பார் யாருமின்றி வாடிப்போன நாசிர் தன்னோடு மீண்டும் சேர்ந்து வாழ அவளை அழைத்தான். ஆனால் அவளோ தொலைந்தது சனியன் என்ற எண்ணத்தில் இருந்ததால் அவனோடு மீண்டும் வாழ்க்கை தொடர விரும்பவில்லை. ஷமீமா நாசிர் தம்பதியர் பிரிந்து இதோ ஐந்தாண்டுகள் ஓடிவிட்டன. அவளுடைய மூத்த மகள் சவுதியில் இருக்கிறாள். இளைய மகள் உள்ளூரில் இருக்கிறாள். யாருக்கு அம்மாவின் உதவி தேவைப்படுகிறதோ அவர் சும்மா இருக்கின்ற தம் அம்மாவை அழைத்து கொள்வார். அம்மா எனக்கு பிரசவம் பார்க்கவாமா என்று இளைய மகள் அழைத்தால் அங்கு செல்வாள். அம்மா நான் ஆஃபீஸ் டூர் புறப்படுறேன், நீ வந்து இங்கு இருந்து கொண்டு 2 மாசத்துக்கு உன்னோட மருமகனுக்கு சமைத்து கொடுமா என்று மூத்த மகள் அழைத்தால் அங்கு செல்வாள். அவளும் சளைக்காமல் இங்கும் அங்கும் சென்று கொண்டே தன் வாழ்க்கையை கழித்து கொண்டிருந்தாள். மூத்த மகளிடம் செல்லாத போது உள்ளூரில் உள்ள தன் இளைய மகள் வீட்டிலேயே தங்கியிருப்பது வழக்கம். ஆனால் அவள் ஒரு முன்கோபி. தன் அம்மாவின் நிலைமையை புரிந்து கொள்ளாமல் சுடுவார்த்தைகளை அவ்வப்போது அள்ளி வீசுவாள். உள்ளே அடுப்படியில் புழுக்கமாக இருக்கிறதென்று வெளியே காற்று வாங்கச் சென்றால் அங்கு கதிரவன் தன் கதிர்களால் சுட்டெரிப்பதை போன்ற நிலைதான் ஷமீமாவுக்கு. வாழ்க்கையை வெறுமையாக கழிக்கும் அவளுக்கு இனிய பொழுதுகளும் இல்லை, ஆறுதலான வார்த்தைகள் பேச ஆளும் இல்லை. இருப்பினும் தன் விரலே தன் கண்ணை குத்திவிட்டால் தண்டிக்க முடியுமா? மன்னிக்காதானே செய்வோம். அதே போன்று தன் மகளை மன்னிப்பதையே அவள் தன் பழக்கமாக்கி கொண்டாள். பெண் ஒரு கொடியை போன்றவள். ஒரு கொடி படர ஒரு பற்றுக்கோல் தேவை. அந்த பற்றுக்கோல் தான் கணவன். உபயோகமற்ற கணவனாக இருந்தாலும் பற்றி படர ஒரு பற்றுக்கோலாக இருந்தான் அல்லவா? மறுபடி அழைத்த போதாவது அவனோடு சென்றிருக்கலாம். இப்போது பற்றி கொண்டு படரவும் வாழ்க்கையை தொடரவும் தனக்கு ஒரு பற்றுக்கோல் இல்லையே என்ற எண்ணம் அவ்வப்போது அவளுடைய மனதில் தோன்றாமல் இருப்பதில்லை. அப்படி தோன்றும் போதெல்லாம் அது அவளை நெருஞ்சி முள்ளாய் குத்தும். இருந்தாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் வாழ்க்கையின் அலைக்கழிப்புகளோடு இழந்த வாழ்க்கையை எண்ணி எண்ணி தான் கவலைப்படுவதாக தன் பிள்ளைகள் நினைத்துவிடக் கூடாது என்பதற்காக தன் பிள்ளைகளுக்கு முன்னால் தான் மகிழ்ச்சியாக இருப்பதாக காட்டிக்கொண்டும் வெற்று புன்னகையை உதிர்த்து கொண்டும் வெறுமனே வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கிறாள் எதையும் தாங்கும் இதயம் கொண்ட ஷமீமா.